டூ வீலர் யாருக்கும் அனுமதி இல்லை.
வாங்க அண்ணே.
டூ வீலர் வந்து யாருக்கும் அனுமதி இல்லை. மீறி வந்தா காவல்துறை மூலியமா பைக் வந்து பறிமுதல் செய்யப்படும். பார்த்துக்குங்க. விழா கமிட்டி பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க.
போட்டோம்.
நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பன்னிரண்டு வண்டிகள். முருகனே கொஞ்சம் நேரத்தை தள்ளி வச்சு போட்டேன். நீ வருணே, நீ போடுன, நீ ஏனே அவசரப்படுற? பைக்
ம் போ போ பார்த்து
இது துணைக்கு யாருன்னு
போட்டோம்
நாலு பரிசு. அந்த நோட்டீஸ்ல போட்டது மூணு பரிசு.
போட்டோம்.
பெரிய மாட்டுக்கு வந்து சிறப்பு பரிசு, நாலாவது பரிசு வழங்குறாங்க. கொண்டுநல்லான்பட்டி கிராமத்திலிருந்து சின்ன மாட்டுக்கு நாலு பரிசு தானே? ஒன்னதாசனே, பெரிய மாட்டுக்கு நாலு பரிசு, சின்ன மாட்டுக்கு நாலு பரிசு தானே? சரிங்கண்ணே. இந்த சிறிய மாட்டு போட்டு போட்டு மாடு விட்டாச்சு. போட்டு
போடு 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 போட்டு
முதலாவதாக மாளிகைப்பாறை கருப்பசாமி தம்பராட்டிய பங்குரை ஆர் சுரேஷ்குமார் ஐயனார் பேக்கரி கே துரைசாமி அவர்கள் சிவ பார்வதி பங்களா வல்லநாடு. இரண்டாவதாக செல்வம் எர்த்துமோர் புதூர் செண்பராஜ் தேவர் நினைவாக சுபி நாச்சியார் கொண்டு நல்லான்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக உதயம் போடுது உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் காந்தன்துலா சேமுத்து தேவர் பாடுவனர்கள். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் உக்கிரவாண்டிய தேவர் ஆக்கணும்.
போட்டு போட்டு
போடுமே. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது வீரபாண்டி தேவர் ஈராட்சி செண்பகத்தேவர் நினைவாக மதுநாச்சியார் சுபி நாச்சியார் கொண்டு நல்லான்பட்டி. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு விக்கிரவாண்டி ஐயனார் துணை சிங்கிலி வெட்டியா போடுமே. ஒரு வழி பண்ணா விட மாட்டேங்க எங்களை.
போட்டு போட்டு கொஞ்சம் ஓட்டிக்க.
நடந்து கொண்டிருக்கக்கூடிய
போட்டு போட்டு போட்டு
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினோரு வண்டிகள். பதினொன்று பதினொன்று பதினொன்று. முதலாவதாக மாளிகைப்பாறை கருப்பசாமி தம்புராட்டியம்மன் துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram Sivaparvathi பங்களா வல்லநாடு. இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது இரண்டாவதா செல்வம் ஏற்குமவர் புது செண்பராசர் நினைவாக சுபி நாச்சியார் கொண்டு நல்லான் பட்டி.
போட்டு போட்டேன் போட்டேன் லைட்டாக ஓட்டிக்க.
மூன்றாவதா உதய துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்து பாண்டியன் நாலந்துலா சேமுத்து தேவர் பாடுவனந்தல். மூன்றாவதாக நான்காவதா வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்கலம் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனுவார். ஐந்தாவதா வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் துணை சிங்கிலிபட்டி. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு முனியசாமி துணை அரிநாச்சியம்மன் துணை சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரம் மதி தரிசிகள் நெடுங்குளம் முகில்வழி நீராண்டி புது பட்டியா அக்கவியம்மன் துணை அசோக்குமார் சுத்திநத்தம் எட்டும் அண்ணன் வழியில் தம்பிகள் ராஜபாண்டி மதன் ராஜபாண்டி பாண்டியன் நகரா.
ஃபோன் ஆஃப் பண்ணி விட்றாங்க.
கடுமையான போராட்டம்.
விக்ரவாண்டியா தோரா தோரா
வீரபாண்டி தேவர் ஈராட்சி செல்வத்தேவர் நினைவாக மதுநாச்சியார் சுபிநாச்சியார் கொண்டு நல்லான் பட்டியா.
வந்திருக்காது
கடுமையான போராட்டம்.
இந்தா வந்துருச்சு.
யாரா இருந்தாலும் விரசே ஓட்டணும், விரசுதே ஓட்டணும்.
பின்னாடி யாரு?
நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி
ஆ
துறைக்கு பின்னாடி
பந்தயத்தில் மொத்தம் பதினோரு வண்டிகள். பதினொன்று பதினொன்று பதினொன்று.
கட்ட பொம்மை.
முதலாவதாக மாளிகைப்பாறை கருப்பசாமியிலே தம்புராட்டியம்மன் துணை இசக்கியம்மாள்
ஹலோ சொல்லுங்க வினோத்குமார். இந்தா கொல்லம்பட்டி ரேஸ் உள்ள ஸ்பானர் உள்ளே போட்டு விட்ரு.
வல்லநாடு சிவபார்வதி பங்களா வல்லநாடு.
சரி,
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக
நாளைக்கு மங்களம். சரி,
செல்வம் ஏற்று மூவர் புதூர் தென்புராசர் நினைவாக சுபி நாச்சியார் கொண்டு நல்லான் பட்டியா. உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக வீர டாக்டர் முத்து பாண்டியன் நாளன் துலாவா.
நாலு ஜோடி நல்ல மாடு, நாலு ஜோடி நல்ல மாடு.
சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரிநாயகி புறமா. செல்லத்துரைத்தவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் உக்கிராண்டி தேவர் ஆப்பனூரா உக்கிராண்டி ஐயனார் துணை சிங்கிலி பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் யா.
நடந்து கொண்டிருக்கக்கூடிய போட்டுமே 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 நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினோரு வண்டிகள். பதினொன்று பதினொன்று பதினொன்று. முதலாவதாக வாலியப்பாறை கருப்பசாமி துணை தம்புராட்டி அம்மன் துணை சிவ பார்வதி பங்களா Vallanadu R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாட்டு வேங்கை முருகன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக நடந்து கொண்டிருக்க இரண்டாவதாக செல்வம் எட்டு மூவர் புதூர் செண்பரா தேவர் நினைவாக சுபி நாச்சியார் கொண்டு நல்லான்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன்.
எங்க அப்பா மாடு குத்துறாரா? அப்பா மாடு குத்துறாரா?
ஏழு எட்டில் வருது.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது
ஏழு எட்டில் வர்றாரு.
போட்டுறவா? போட்டுறவான்னு
ஆ
மலையில வச்சுட்டு ஆ பண்ணி போட்டு
அப்படியே வாங்கிக்க. அப்படியே அந்த சைடு ரைட்டில் வச்சுக்க.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது விக்கிராண்டி ஐயனார் துணை சிங்கிலிபட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பத்துறை. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டி நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாலன் துலா சேமுத்து தேவர் பாடுவனந்தல் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானா. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது செல்லத்து ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது சோழையப்ப நினைவாக ராஜபாண்டி அரியநாயகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி
அவன் டாடி ஏழில் வர்றாரு.
போட்டு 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 போங்க.
போட்டு போட்டு வேகத்தில்
அரியநாயகபுரம் செல்வா. போட்டு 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 போட்டுமே போட்டுமே. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் திரும்பணுமே, வலது பக்கம் திரும்பணும், வலது பக்கம் திரும்பணும், வலது பக்கம் திரும்பணும். முதலாவதாக போட்டுமே போட்டுமே போட்டுமே. ஓட்டு இசாயா ஓட்டு. வல்லாட்டு முருகனா சூரப்பனா சூரப்பனா முருகனா கருப்பு துறையா மாசு. போட்டுமே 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 போட்டு போயா போயா என்னைய வழி விட்டு போடு போயா போடுமியா
இரு.
போடுமியா. இல்லைன்னா குடியா நான் நானும் வண்டி ஓட்டுறேன்.
போட்டு போட்டு போட்டு
இல்லையா பத்து டன் இழுக்கிற வண்டி ஒரு ஐம்பது ரூபா இழுத்தாதா?
போட்டு.
திரும்பி திரும்பி வீடியோ வண்டி ஓட்டுறேன், திரும்பி திரும்பி பார்த்து பார்த்து சைடுல.
இந்த கோயில் இருக்கிற கணிதா கோயில் விளம்பரத்துல. ஆமா, அப்புறம் அதுதான் திருப்பணம். கோயில் ஒன்றும் கேட்கறானே. எந்த ஆறு தாண்டி போயிரு சத்தம் கொண்டு இருக்கக்கூடிய
போட்டு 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 போட்டு
விளக்கு அந்த கலையாளம் கலையாளம் வீடான
போச்சு.
அப்படி ஓட்டக்கூடாதா?
சாத்துக்கிட்டு போயிருதையா? ஆ ஆ அது வந்து அடிச்சுட்டு. ஆமாம்,
போடு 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 போடு.
பவர் பேங்க் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. பவர் பேங்க் எடுத்து அண்ணா, ஓட்டாள்கிட்ட ஒரு ஆள் மட்டும் அங்கிட்டு ஒரு ஆள் நில்லுங்க, அந்த சைடு ஒரு ஆள் நில்லுங்க. அண்ணா, அந்த சைடு ஒரு ஆள் நில்லுங்க.
ஓரத்துல வையா
நம்மளுக்கு எதுவும் சொல்லிக்கிறீங்க.
போயிட்டு அடிச்சு விடுவியா?
முன்னாடி முன்னாடி ஆகாத. ஓடிடுங்க ஓடிடுங்க ஓடிடுங்க. ஆ அப்படியே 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 போட்டு போட்டு போயிடுங்க போயிருங்க போயிருங்க. ஆ ரைட்ல ஆ போயிரு போயிரு
உடம்புல பார்த்து வருங்க.
ஓடிடு. திரும்பிருச்சியா? பாதை வந்துருச்சியா? ஓடிடுங்க ஓடிடுங்க பா. கேப்ப ஓடி ஓடிடுங்க ஓடிடுங்க. மிச்சு போயா போயிரியா போயிரியா போயிரு.
போட்டுமுனே போட்டுமுனே போட்டுமுனே.
போட்டு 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 தாண்டி போயிரு. தள்ளி போட்டு
கடுமையான போராட்டம். முதலாவதா வந்து கொண்டிருப்பது உக்ராண்டி ஐயனார் துணை சிங்கிரி பாட்டி போட்டு போட்டு.
போட்டு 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 போட்டு.
இரண்டாவதாக வாணியப்பாறை கருப்பசாமி துணை தம்புராட்டி அம்மன் துணை சிவபார்வதி மங்களம் வல்லநாடு
ஏய் போலீஸ் வண்டி தூக்கிட்டாங்க. போலீஸ் வண்டி தூக்கிட்டாங்க.
R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை பதினெட்டாம் படி கருப்பசாமி மகேந்திரன் மீனாட்சி சங்கர பேரி மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவதாக உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்து பாண்டியார். நான்காம் சேமுத்து தேவர் பாடுவனார்.
போட்டு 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 போட்டு
வீடியோ வண்டி சொல்றேன், கோச்சுக்கிறாங்க, கொஞ்சம் அட்வான்ஸா வாங்கணும். அவங்க நாலு பேர் பின்னிக்கிட்டு வராங்க, நாலு பேர் பின்னிக்கிட்டு வராங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலி பட்டியா உதயம் துரைப்பாண்டிய நினைவா டாக்டர் முத்துப்பாண்டியன் நாலந்துலா சேமுத்து தேவர் பாடுவ நந்தளா
போட்டு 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 போட்டு
தள்ளி வாங்க திடீர்னு.
R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Sivaparvathi பங்களா வல்ல நாடா சிங்கத்தமிழர் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை மகேந்திரன் மீனாட்சி சங்கர பேரியா. கடுமையான போராட்டம். ஐந்தாவதா வந்து கொண்டிருப்பது
பூரா தன்னத்தை உறுதி,
வீரவாண்டித்தவர் ஈராட்சி செண்பகத்தேவர் நினைவாக கொண்டு நல்லான்பட்டி மது நாச்சியார் சுபி நாச்சியார் கொண்டு நல்லான் பட்டியா.
பூரா தன்னத்தை உறுதி.
கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு.
சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகபுரமா. நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினோரு
வெரசுனாலே தூக்குது.
அதான் வழக்கு மாடம் வழக்கு மாடம்.
வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக விக்கிரவாண்டி ஐயனார் துணை சிங்கிலி வண்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை.
நம்பர் கேடி அது நம்பர் கேடி.
இரண்டாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாள்நன் துள்ளா சேமுத்து தேவரே பார்வனங்கள். மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை மகேந்திரன் மீனாட்சி சங்கரப்பேரி. நான்காவதா வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம் சிவ பார்வதி பங்களா வல்லநாடு.
போட்ட ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
ஐந்தாவதா வந்து கொண்டிருப்பது வீரவாண்டித்தவர் ஈராட்சி செண்பகத்தவர் நினைவாக கொண்டுநல்லான்பட்டி மது நாச்சியார் சுபி நாச்சியார்.
கொஞ்சம் ஓட்டிக்க.
ஆறாவதா வந்து கொண்டிருப்பது ஆறாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரா. ஏழாவது எட்டா ஏழாவதா வந்து கொண்டிருப்பது செல்வம் எட்டு மூவர் புதூர் செண்பகராஜ் தேவர் நினைவாக சுபி நாச்சியார் கொண்டு நல்லான் பட்டியா.
ஆ ஓட ஓட வச்சுக்கிட்டாப்புல இல்லைப்பா, அது ரெண்டு நல்லா மாட்டி. ஆ
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக விக்கிரவாண்டி ஐயனார் துணை சிங்கிலி வண்டி முதலாவதாக.
இரண்டாவது மூன்றாவது இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு இரண்டாவதாக டாக்டர் முத்து பாண்டியன் நாடகுலா சேமுத்து தேவருடைய வாடுவனங்கள். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தமிழன் சாயல்குடி தளபதி தேவர் வடகரை மகேந்திரன் மீனாட்சி சங்கரப்பேரி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Siva Parvathi பங்களா வல்லநாடு.
கூட்டு வந்து இடத்து மாடா கிளம்பி
நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக உக்கிரபாண்டி ஐயனார் உரை சிட்டி வண்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பரவர் கருதல் குளம் கருப்பு துறை. இரண்டாவதாக உதய துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாலு சேமுத்து தேவர் பாடுவனங்கள். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் மாசானா. மூன்றாவதாக சிங்க தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை கணபதி தேவர் வடகரை மகேந்திரன் மீனாட்சி மகேந்திரன் மீனாட்சி ஓட்டி வருகின்ற சாரதி பரவர் கருதல் குளம் பாண்டி. நான்காவதாக சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம் சிவ பார்வதி பங்களா வல்ல நாடு ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாட்டு வேங்கை முருகன்.
சரிக்கா இருக்கிற ஆமாடா.
மறிக்காதே மறிக்காதே. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் லாலகுலா சேமுத்து தேவர் வாடுவனங்கள்.
என்ன மாதிரி ஊர
இரண்டாவதாக
வரான்னு சொல்லியிருப்பேன், வரான்னு சொல்லியிருப்பேன்.
இரண்டாவதாக சிங்க தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை கோடுமணி கோடுமணி கோடுமணி
அதனால பின்ன முதல்ல ஓடினேன்.
அப்படியே வச்சுக்கய்யா, போகாத, அப்படியே வச்சுக்க.
மகேந்திரன் மீனாட்சி சங்கரப்பேரி.
இங்கே பாரு, இது பாரு. போட்டு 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 மாடை விட்டுறியா விட்டுறியா?
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்க்கிறார் உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் கண்ணசுலா சேமுத்து தேவர் வாடுவனங்கள்.
லெஃப்ட் ஏற்று, லெஃப்ட் ஏற்று, ஃபுல்லாக லெஃப்ட் ஏற்று, லெஃப்ட் ஏற்று, லெஃப்ட் ஏற்று, ஃபுல்லாக ஏற்று, இறக்கிறு. நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானா.
மூவ் பண்ணுங்க.
முதலாவதாக நாலு மருநாட்டு வேங்கை ஒருவர்
கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போய்க்க.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது இரண்டாவதாக வெற்றி பெற்றது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram.